ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் என் மாமா பொண்ணுடைய கல்யாண வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கல்யாணம் அப்படின்னாலே சந்தோஷம்தான். நிறைய வேலைகள், ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அந்த வேலைகள் எல்லாமே செய்ய ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஒரு மாதம் வரைக்கும் அந்த பத்திரிக்கை கொடுக்கறது, ட்ரெஸ் வாங்குறது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இதே மூமெண்ட்டு தான் எங்கள் வீட்லேயும் ரொம்ப சந்தோஷமான தருணங்கள் நிறைய இருந்தது. மாப்பிள்ளை வீட்டுக்கும் பொண்ணு வீட்டுக்கும் போயிட்டு போயிட்டு வர்றது, இது எல்லாமே இதோட கண்டினியூவாக வர்றது தான் கல்யாணம் அப்படிங்கிறது. அதுக்கு முன்னாடி நாள் reception தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இவங்க ரெண்டு பேருமே டாக்டர்ஸ், எம்பிபிஎஸ்ஸு, மாப்பிள்ளை மட்டும் எம்டி முடிச்சிருக்காரு. என்ட்ரன்ஸ்லேயே வந்து காஃபி, பால் யாருக்கு என்ன வேணுமோ அது கொடுக்கறதுக்காக இருந்தது. திருத்தணியில் இந்த திருமணம் நடந்தது. ஒரு பக்கம் டீ காஃபி, இன்னொரு சைடு வந்து பானிபூரி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கம்மியாக இருந்தாங்க. ஃபைவ் தேர்ட்டிக்கே ஸ்டால் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல கொஞ்சம் பேர் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய ரஷ்ஷு சேர ஆரம்பிச்சது. பானிபூரி சாப்பிடாதவங்க யாராவது இருக்காங்களா? எல்லாருக்குமே பானிபூரின்னா பிடிக்கும் இல்லையா? அந்த சாயங்கால நேரத்தில் அந்த பானிபூரி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. அடுத்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகும்பொழுது அங்கேயும் ஸ்டால் இருந்தது. இந்த மாதிரி க்ரீம் கலந்து, அதாவது ஆர்டினரி பிளெயின் கேக் தான், அதில் க்ரீம் போட்டு அந்த மெஷினில் க்ரீம் வருது, அதை போட்டு ஒரு ட்ரேயில் கொடுத்துட்ருந்தாங்க ஒருத்தர். அதே மாதிரி இன்னொரு பக்கம் ஜூஸ் இருந்தது, ஒரு பக்கம் வந்து கார்ன் இருந்தது. அந்த கார்ன் வந்து ஒரு ட்ரேயில் போட்டு கொடுத்துட்ருந்தாங்க. இந்த மாதிரி லைனாக மூணு கடைகள் மாதிரி வச்சுருந்தாங்க. யாருக்கு என்ன வேணுமோ சாப்பிட்லாம். ஒரு சிலர் வந்து எல்லாமே லைனாக சாப்பிட்டாங்க, ஒரு சிலர் பிடிக்கல போதும் அப்படின்ற மாதிரியும் இருந்தாங்க. ஒரு பக்கம் ஜூஸு, நடுவில் அந்த க்ரீமு, அந்த லாஸ்ட்டு கார்னு. அந்த இப்போ ஜூஸ் குடிக்கிறார் இல்லையா, அவர் அந்த ஐஸ்கிரீம் இதுதான் வச்சுட்டு இருந்தார் முதல்ல, பார்த்துட்டு இருந்தார். அதுக்கப்புறமா அவரும் குடிச்சிட்ருக்காரு. ஸ்டேஜு ரெடி ஆகிடுச்சு. எல்லாருமே ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. மாப்பிள்ளை அழைச்சிட்டு வரத்துக்காக கோயில் பக்கத்துலேயே, அதாவது இப்போ கட்டுற மண்டபம் எல்லாமே வந்து மண்டபத்துக்குள்ளேயே என்ட்ரன்ஸில் கோயில் இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் இங்கேயும் என்ட்ரன்ஸில் கோயில். சீர்வரிசையோடு அங்கே போயிட்டோம் எல்லோரும். மாப்பிள்ளையும் வந்தாச்சு. எல்லாருமே வந்து மாப்பிள்ளையுடைய அழைப்புக்காக வெயிட்டிங், எல்லாரும் பேசிகிட்ருக்காங்க. இவர் தான் வந்து மாப்பிள்ளை. இவரும் எம்பிபிஎஸ் எம்டி. அவர் மைத்துனர், மனைவி, அந்த கல்யாண பொண்ணுடைய தம்பி இவர். இவர் ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறாரு. மாப்பிள்ளை மட்டும் எம்பிபிஎஸ் டாக்டர். அவர் முதல் முதல் மாப்பிள்ளைக்கு மச்சான் முறை இல்லையா, அவர் வந்து குங்குமம் மாலெல்லாம் போட்டு விட்டுட்டாங்க. அதுக்கடுத்து அஞ்சு பேர் வந்து நலங்கு வைக்கணும் அப்படின்னு சொன்னதுனால கீழே அதை உட்காந்து தான் நலங்கு வச்சுக்கணும் அப்படிங்கிறதுனால அவர் வந்து கீழே உட்கார்றாரு. கோட்டு போட்டுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு உட்கார்றாரு. முதல்ல இவங்க வந்து நலங்கு வைக்கிறாங்க. இது போல் வந்து அஞ்சு பேர் நலங்கு வைக்க ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து ஃபார்மாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு அஞ்சு பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வச்சாங்க. ரெண்டாவது இவங்க வந்து வைக்க வந்திருக்காங்க. அடுத்து மூணாவது வந்து நலங்கு வைக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து சாமிக்கு வாழைப்பழம், அதே மாதிரி தேங்காய் உடைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க நலங்கு வச்சுட்டு அதை எடுத்துட்டு உள்ளே போகிறதுக்காக எடுத்துகிட்ருக்காங்க. வாழைப்பழமும் தேங்காயும் உள்ளே புள்ளையாருக்கு உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. மாப்பிள்ளை அழைப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி இது வந்து வச்சுருக்கணும், அதுதான் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. தேங்காய் உடச்சி எடுத்துகிட்டு வர்றதுக்காக, தேங்காய் உடைக்கிறது எல்லா இடத்துலையுமே ஒரு பெரிய டாஸ்க் மாதிரி. நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயத்தோடு உடைப்போம்ல, ஏதாவது ஒரு விசேஷ தினங்களுக்கு வந்து உடைக்கும் பொழுது, அந்த மாதிரி ஒருத்தரை கூப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நல்லா உடச்சி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து பொண்ணுடைய கல்யாண பொண்ணுடைய தாய் மாமா இவர். இவர் வந்து உடச்சி கொண்டு வந்து கொடுக்குறாரு. உடச்சி கொடுத்துட்டு அஞ்சு பேரும் நலங்கு வச்சு முடிச்சிட்டாங்க. இவங்க பர்ஃபெக்டாக உடச்சியும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க தேங்காவை. எல்லாம் முடிச்சாச்சு. மாப்பிள்ளைக்கு வந்து அந்த இடத்துல குடிக்கிறதுக்கு ஜூஸோ தண்ணியோ இந்த மாதிரி ஏதாவது கொடுத்தாகணும். அது மாதிரி அவருக்கு தண்ணி கொடுத்துருக்காங்க. அவரும் குடித்தாச்சு. கடைசியில் சாமி கும்பிட்டுட்டு மாப்பிள்ளை அழைப்புக்கு ரெடி ஆயிட்டார். சாமி கும்பிட்டுட்டு அந்த பூச்செண்டு வச்சுருப்பாங்க இல்லையா, அதை எடுத்துகிட்டு வெளியில் வந்து இவங்களுக்குன்னு ரதம் ரெடி ஆயிடுச்சு. குதிரை பூட்டிய தேர் இதில் வந்து இவர் வராரு. ரொம்ப தூரம்லாம் ஒன்றும் இல்லை, என்ட்ரன்ஸில் அந்த கோயில் இருக்குது. இருந்தாலும் ஒரு சம்பிரதாயத்துக்காக வைக்கிறாங்க. கல்யாண பொண்ணு அவங்க, மாப்பிள்ளை வந்து கையை பிடிச்சி மேலே கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிறாரு. ரெண்டு பேருமே டாக்டர்ஸ் தான். இந்த தருணம் ரொம்ப நல்லா இருந்தது. என்னதான் நம்ம கஷ்டப்பட்டு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணாலுமே பொண்ணு மாப்பிள்ளை சந்தோஷமாக இருக்காங்க, நல்லா அமைஞ்சிருக்கு வரன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. குதிரை வண்டியில் வராங்க. டெக்கரேஷன் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. அந்த லைட்டிங், அந்த செட்டிங் எல்லாமே நல்லா இருந்தது. உள்ளே வர வரைக்குமே அந்த செட்டிங் ஃபுல்லாகவே இருந்தது. அந்த குதிரைக்கு ஆள் கூடவே இருந்தாங்க. மங்கள வாத்தியம் வந்து முன்னாடி இசைக்க போயிட்டுருக்காங்க. ஃபுல்லாகவே நல்லா இருக்குது பாருங்கள் டெக்கரேஷனு, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இந்த இடத்துல ரொம்ப நல்லா இருந்தது. என்ட்ரன்ஸில் உங்களை முதல்ல டாய்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த பலூன் மாதிரி கட்டி செட்டிங் இருக்குது இல்லையா, அந்த பிங்க் கலரில் பாருங்கள், பிங்க்கும் ஒயிட்டும் கலந்த மாதிரி. இந்த இடத்துல தான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இவங்களோட அரேஞ்ச்மெண்ட்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது, டெக்கரேஷன் எல்லாமே.
இப்போ பார்த்தா தெரியும், அந்த அவங்க நடந்து போகும்பொழுது இது தெரியுது பாருங்கள், பட்டாசு அந்த டாய்ஸ்குள்ளே பட்டாசு இருந்துச்சு, அதை தான் வெடித்து வச்சுருக்காங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு ஆரத்தி எடுக்கிறாங்க இல்லையா, அந்த ப்ராசஸ் நடக்குது. என்ட்ரன்ஸ்லேயே தேங்காய் அப்புறம் இதெல்லாமே கட்டி வச்சிருது ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கு பார்க்கும்பொழுது தெரியும், ரொம்ப கிராண்டாக இருந்தது மேரேஜு. reception உம் நல்லா கிராண்டாக பண்ணியிருந்தாங்க. அந்த வெடிக்கிற வரைக்கும் அவங்க அங்கே தான் நின்றுட்டு இருந்தாங்க. இதை பாருங்கள், என்ட்ரன்ஸில் தாழம்பூ, அதுக்கப்புறம் இளநீர், இதெல்லாம் சேர்ந்த மாதிரி செட்டிங் அவ்வளோ நல்லா இருந்தது. அது என்ட்ரன்ஸ். இது என்ட்ரன்ஸ் முடிஞ்சுட்டு ஆரத்தி எடுத்துட்டு உள்ளே கூட்டிகிட்டு போவாங்கள்ல, இவங்க வந்து இவங்களுக்கு ஆரத்தி எடுத்துகிட்ருக்காங்க. ஆரத்தி எடுத்துறதுக்கப்புறமா தேங்காய் உடைப்பாங்க இல்லையா, இவங்க என்னோட சித்தி பையன் இவங்க. இவர் தான் வந்து சுற்றிட்டு சூர தேங்காயை அடிக்கிறதுக்காக சுற்றுறாரு. சுற்றிட்டு இவங்க உள்ளே போகிறாங்க. இங்கேயும் இன்னொரு மாதிரியான டாஸ்க் எப்படின்னா, கீழே பட்டாசு வெடிச்சது இல்லையா, இந்த இடத்துல பட்டாசு கிடையாது. சினிமாலெல்லாம் பார்ப்போம்ல, புகை மண்டலம் மாதிரி அந்த பானைகளில் புகை இருக்கிற மாதிரி ஒரு செட்டிங் பண்ணியிருப்பாங்கள்ல, அந்த மாதிரி செட்டிங் தான் இந்த இடத்துல கூட பாருங்கள். புகை மண்டலமாகவே இருக்குது ஃபுல்லாகவே. அந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோர், இது மேரேஜ் நடக்கிற இடம் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரு. அதுலேருந்து அந்த ம ஸ்டேஜ் வரைக்குமே இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. இந்த இடத்துல பட்டாசு கிடையாது, அது வந்து லைட் செட்டிங் அந்த மாதிரி இருந்தது. கீழே மட்டும் பட்டாசு வெடிச்சிருந்தது. இது பட்டாசு கிடையாது, ஆர்டினரி லைட் செட்டிங் தான் இது. இவங்க உள்ளே நடந்து போகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா இருந்தது இது பார்க்குறதுக்கும். ஒரு சிலர் வந்து கல்யாணத்துக்கு இவ்வளோ செலவு பண்ணணுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வாழ்க்கையில் கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு முறை தான். அந்த ஒரு முறை வர கல்யாணம் அவ்வளோ சந்தோஷமாக கிராண்டாக பண்ணால் நல்லது. இது எல்லாமே மெமரிஸ் தானே, நல்லா இருந்துச்சு. அது பாருங்கள், அந்த நடந்து போகும்போது புகை மண்டலத்துக்குள்ளே நடந்து போகிற மாதிரியே இருக்குது பாருங்கள். அவங்க போகிறது பார்க்கும்போது தெரியுது இல்லையா. இவங்களும் ஸ்டேஜ் கிட்ட போயிட்டாங்க. இப்போ எல்லாருமே வந்து எப்போவுமே யூஸ்வலாக ஸ்டேஜ் மாப்பிள்ளையும் பொண்ணும் போயிட்டாங்கன்னா பின்னாடியே நிறைய பேர் போக ஆரம்பிச்சிருவாங்க. ரஷ்ஷாகவே இருந்தது. சூப்பராக reception உம் முடிஞ்சது.